TNPSC Group two தேர்வு ஒரிஜினல் வினாத்தாள் விடைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பொது அறிவு பார்த்தாச்சு. நம்ம அடுத்து பொது தமிழ் பார்க்கலாம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மழலை அப்படின்னா குழந்தை, எழில் அழகு, முகில் மேகம், மறவன் வீரன், மாக்கள் விலங்கு, யாக்கை உடல், அரவு பாம்பு, இல் வீடு, நகை மகிழ்ச்சி, நான் வெட்கம், அணி அணிகலன், நிறை மன அடக்கம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து வட்டமிடுக. ஆக்கம் செல்வம், பூதளம் உலகம், உம்பர் தேவர், சுரும்பு வண்டு. புகழ் பெற்ற நூல் நூலாசிரியர் பாஞ்சாலி சபதம் பாரதியார், பழமொழி மூன்றுரையனார், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், ராவண காவியம் புலவர் குழந்தை. நூல் நூலாசிரியர் ஏசு காவியம் கண்ணதாசன், பெரிய புராணம் சேக்கிழார், நளவெண்பா புகழேந்தி, கல்லோ காவியமோ மு வரதராசனார். சென்னா போதார் என்று சிறப்பிக்கப்படும் சான்றோர் திருவள்ளுவர். சிறப்பு பெயர் மற்றும் அவர்களுடைய பெயர்கள்: பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம், தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாதர் ஐயர், மூதறிஞர் ராஜாஜி. இரட்டை காப்பியங்கள் என பெயர் பெற்றவை சிலப்பதிகாரம், மணிமேகலை. குடிமக்கள் காப்பியம் எனப்படும் நூல் சிலப்பதிகாரம். உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என கூறியவர் ஔவையார். மனநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. கற்பிளந்து எவ்வாறு பிரிக்கலாம்? கல் பிளஸ் பிளந்து. பொறியியல் இதனை எவ்வாறு பிரிக்கலாம்? பொறி பிளஸ் இயல். பிரித்தெழுதுக. செயற்கரிய, செயற்கு பிளஸ் அரிய. பிரித்தெழுதல் உரிய விடையை வட்டமிடுக. வீற்றிருக்கை, வீச்சு பிளஸ் இருக்கை. கவியரசர் என்பதன் சரியான பிரித்தல் கவி பிளஸ் அரசர். பிரித்தெழுதல். கருங்கயல், கருமை பிளஸ் கயல். உண்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பொய். பள்ளம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மேடு. பண்பிலான் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பண்புடையன். ஓய்வு என்ற சொல்லின் சரியான எதிர்ச்சொல் உழைப்பு. பகைவர் என்பதன் எதிர்ச்சொல் நண்பர். அமைதி என்பதன் எதிர்ச்சொல் குழப்பம். நோதல் என்ற பொருளின் எதிர்ச்சொல் தணிதல். பொருத்தமில்லா சொல்லை கண்டறிக. ஆண்டு, வாரம், மாதம் இதெல்லாம் ஒன்று. ஆவடி அப்படிங்கிறது பொருத்தம் அல்லாதது. பொருத்தமில்லா சொல் கைப்பந்து, காற்பந்து, பூப்பந்து எல்லாம் சரி. சுண்ணாம்பு அப்படிங்கிறது பொருத்தமில்லாதது.
பொருத்தமில்லாத சொல்லை கண்டறிக. மயில், குரவை, விரால், ஐரை எல்லாம் ஒன்று. மயில் பொருத்தமில்லாதது. பொருத்தமில்லாத சொல் பெருங்காப்பியம். தூது, குலா, தூது, உலா, புறம் இது மூன்று ஒன்று. பெருங்காப்பியம் அப்படிங்கிறது பொருத்தமில்லாதது. பொருந்தா சொல்லை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம் எல்லாம் ஒன்று. மனிதன் அப்படிங்கிறது பொருத்தம் அல்லாதது. பொருந்தாத சொல் மே. வைகாசி, பங்குனி, தை இது மூன்று ஒன்று. மே அப்படிங்கிறது தனி. பொருந்தாத சொல் ரோஜா, மல்லிகை, செம்பருத்தி மூணு ஒன்று. சந்தனம்ங்கிறது பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அன்னம், மயில், குயில் மூன்று ஒன்று. மான் அப்படிங்கிறது பொருந்தாது. சந்தி பிழையற்ற தொடர் எது? மனத்தை திருத்த முடியாது. சந்தி பிழையற்ற தொடர் வாழைப்பழம் சுவையாக உள்ளது. சந்தி பிழையற்ற தொடர் பச்சை பட்டாடை அணிந்து நின்றாள் கழனி பெண்ணானாள். மரபு பிழைகளை நீக்குதல். நான் நேற்று தேர்விற்கு படித்தேன். மரபு பிழையற்ற தொடர் கோழி கொக்கரிக்கும். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். முருகன் வள்ளியை மணந்தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் மரங்கள் சாய்கின்றன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் பெண் குழந்தைகள் கற்கின்றார்கள். மரபு பிழையற்ற தொடர் நாய் குரைத்ததை கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. வலு இல்லா தொடரில் வட்டமிடுக. நன் செய். பின்வரும் தொடர்களில் வடமொழி சொல் நீக்கிய தொடர். பதிவு அஞ்சலில் விண்ணப்பங்களை அனுப்புக. பிறமொழி சொல் கலவாத வலு இல்லாத தொடரை கண்டு வட்டமிடுக. ஆண்டு கடைசி. பிறமொழி சொல் இல்லாத தொடரை கண்டு வட்டமிடுக. குடமுழுக்கு. ரயில்வே ஸ்டேஷன் என்பதன் நேரான தமிழ் சொல் புகைவண்டி நிலையம். உயையே உயட லு நயசை என்பதன் தமிழ் சொல் நிதி ஆண்டு. டிக்ஷனரி என்பதன் தமிழ் சொல் அகராதி. ஜட்ஜ் தீர்ப்பு அளித்தார். இதன் தமிழ் சொல் நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் நூற்றுக்கு சேஞ்ச் இருக்குமோ? சில்லறை. நூற்றுக்கு சில்லறை இருக்குமா? ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் கவுண்டிங் என்றைக்கு? எண்ணிக்கை என்றைக்கு? ஒலி வேறுபாடறிந்து பொருத்துதல். கறை என்பது குறிக்கும் பொருள் அழுக்கு. காற்று என்பதன் பொருள் வழி. கைகளில் அணிவது வளையல். செரு என்பதன் பொருள் போர். ஒலி வேறுபாடறிந்து பொருள் எழுதுக. மனம் அப்படின்னா உள்ளம். இந்த மனம் அப்படின்னா வாசனை. கா என்ற ஓரெழுத்தின் பொருள் சோலை. தா என்ற ஓரெழுத்தின் பொருள் கொடு. ஐ என்ற எழுத்தின் பொருள் தலைவன். மா என்ற ஓரெழுத்தின் பொருள் பெரிய. ஈ என்ற சொல்லின் பொருள் கொடு. பா என்ற சொல்லின் பொருள் பாட்டு. நடக்கின்றான் என்ற சொல்லின் சரியான வேர்ச்சொல் நட. சென்றான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் செல். படித்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் படி. தந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் தா.
சுடு என்பதை முதனிலை திரிந்த தொழிற்பெயர் ஆக்குக. சூடு. கீழ்காணும் சொல்லின் வேர்ச்சொல் வருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் வா. சிரி என்பதன் வினையெச்சம் சிரித்து. வாழ்க என்ற சொல்லின் தொழிற்பெயர் வாழ்தல். இவ்வேர் சொல்லிலிருந்து உண்டாகும் வினையாளனின் பெயரை காண்க. இள என்ற வேர்ச்சொல்லில் உண்டாகும் வினையாளனின் பெயர் இழந்தவன். கண்ணன் பாடம் படித்தான். வினைமுற்று எது? இதுல படித்தான் அப்படிங்கிறதுதான் வினைமுற்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கட்டடம் சட்டம் சாரி கட்டம் சட்டம் பட்டம் மட்டம். அகர வரிசைப்படி சொற்களை வகைப்படுத்துக. இளங்கோ, கம்பர், சீத்தலை, வள்ளுவர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆடு, ஏடு, காடு, கேடு. அகர வரிசைப்படுத்துக. மண், முகில், மேகம், மோகம். அகர வரிசைப்படி அமைந்த சொற்களை காண்க. எயிச்சியனார். ஆன்சர் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அறிவுடை நம்பி, அடுத்து எயிச்சியனார், அடுத்து கோப்பெருஞ்சோழன், அடுத்து பிசிராந்தையார். அகர வரிசைப்படி அமைந்த சொல் ஃபர்ஸ்ட் சேதுப்பிள்ளை, மறைமலையடிகள், வரதராசன், விஸ்வநாதம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் பெறும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தொழிற்கல்வி வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். சொற்களை ஒன்றுபடுத்தி சரியான சொற்றொடரை ஆக்குக. அடக்கம் முதலிய குணங்கள் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சேர்ந்து பெண்மை ஆகின்றன. அதாவது அடக்கம் முதலிய குணங்கள் சேர்ந்து பெண்மை ஆகின்றன. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. அரசியலில் மலிந்துள்ள முறைகேடுகளை ஒழிக்க வேண்டும். சரியான சொற்றொடரை காண்க. சமுதாயம் என்பது மக்களின் தொகுப்பு. சரியான சொற்றொடரை காண்க. சென்னை மாநகரம் சாலச் சிறந்தது. கோவை என்பது குறிக்கும் பெயர் இடப்பெயர். கிழமை என்பது குறிக்கும் பெயர் காலப்பெயர். கருமை என்பது குறிக்கும் பெயர் பண்பு பெயர். விழுந்து விழுந்து சிரித்தான். இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். தமிழ் மொழி இதன் சரியான இலக்கண குறிப்பு இரு பெயரொட்டு பண்பு தொகை. செங்கொடி இதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. பொருத்தமான இலக்கண குறிப்பு புலமை தெரிதல் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. பொருந்தும் இலக்கண குறிப்பு நாரா மலர் அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொருந்தும் இலக்கண குறிப்பு வாழ்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. நான்கு மாடுகள் உழுகின்றன. விடைக்கேற்ற வினா. எத்தனை மாடுகள் உழுகின்றன? மைதானத்தில் குதிரைகள் ஓடுகின்றன. மைதானத்தில் எவை ஓடுகின்றன? படித்தவர் வெற்றி பெறுவர். யார் வெற்றி பெறுவர்?
தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் உள்ளது. தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? அடக்கம் முதலிய குணங்கள் அமைந்த ஒன்று பெண்மையாகும். பெண்மையாவது யாது? தாய்ப்பால் என்பது இயற்கை, புட்டிப்பால் என்பது செயற்கை. இயற்கை எது? செயற்கை எது? கீழ்காணும் தொடர் என்ன வாக்கியம்? அமெரிக்காவும் பிரிட்டனும் ஈராக் மீது தாக்குதல் தொடுத்தது முறையாகுமா? வினா வாக்கியம். கீழ்காணும் தொடர் என்ன வாக்கியம்? இந்தியா ஆசிய போட்டியில் ஹாக்கியில் தங்கம் வென்றது. செய்தி வாக்கியம். இளமையில் கல் இது எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். கோதை பாடம் படித்தார் இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். மழை பெய்தது, வெள்ளம் பெருகியது, ஊர் அழிந்தது. தொடர் வாக்கியம். ஆசிய போட்டியில் பதக்க குவிப்பில் முதலிடம் பெற்ற சீனாவின் சாதனை தான் என்னே? உணர்ச்சி வாக்கியம். உவமை உணர்த்தும் பொருளை காண்க. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. பார்க்க விரும்பிய ஒருவர் எதிரே வருவது. உவமை உணர்த்தும் பொருள் காண்க. தொட்டி நீளத்தில் சுண்ணாம்பு கலந்தது போல். காரிருள் வெளிச்சத்தால் நீங்கும். காரிருள் வெளிச்சத்தால் நீங்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் எது? அன்னம் போல் வந்தாள் நடை. தான் உருகி ஒளி தரும் மெழுகு இது எதனை விளக்க வரும் உவமானம்? தியாகம். உடுக்கை இழந்தவன் கை போல இது எதனை விளக்க வரும் உவமானம்? நட்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் தாமரை போன்ற முகம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இவ்வடியில் எவ்வகை எதுகை வந்துள்ளது? முற்று எதுகை. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இதில் உள்ள எதுகை சொல் ஊழி ஆழி. உழைப்பு இதற்கான மோனைச்சொல் உயர்வு. ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதில் உள்ள எதுகை சொல் ஆக்கம் ஊக்கம். மோனை அமைந்த தொடர் தம் பொருள் தத்தம். எதுகை அமைந்த தொடர் மிகுதியால் தகுதியால். இதுதான் தமிழ் கொஸ்டின்.